வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் பானு. அதாவது வெஸ்ட் பெங்காலோடைய முதல்வர் மம்தா பானர்ஜி இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஒரு கடிதம் வந்தது எலெக்ஷன் கமிஷன் கிட்டேருந்து, கிட்டத்தட்ட 20லேருந்து 30 பேஜ் இருந்தது அந்த லெட்டரை. அதை நான் படித்து பார்த்தேன். அதை படித்து பார்த்த உடனே நானே ஆடி போயிட்டேன். ஏன்னா இதில் இளம் வாக்காளர்களை இல்லாமல் பண்ணுறதுக்கான வேலையை பார்க்குறாங்க. அதுவும் குறிப்பாக பாஜகவுக்கு யார் யாரெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க, அவங்களுடைய ஓட்டுகளை இல்லாமல் பண்ணுற வேலையை தான் இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. யாரெல்லாம் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்ச கதை தானே. இஸ்லாமியர்கள், சிறுபான்மையர்கள், தலித்துகள், இவங்களோட ஓட்டுகள்லாம் பாஜக வந்து குட்டிக்காரன் அடைச்சா கூட அவங்களுக்கு போட மாட்டாங்க. ஏன்னா பாஜக அவங்களுக்கு செஞ்ச வேலைகள் அப்படி. அதனால அவங்க ஓட்டு அவங்களுக்கு விழாது. ஏற்கனவே இவங்க சும்மா வெளிப்படையாக சொல்லிட்டு இருக்காங்க, உங்கள் ஓட்டுகள் எங்களுக்கு தேவையில்லை, இஸ்லாமியர்கள் ஓட்டு எங்களுக்கு தேவையில்லைன்னு பாஜக சொன்னாலும் அது இவங்களுக்கு தேவையில்லாமல் இருக்கலாம், ஆனால் எதிர்கட்சிக்கு தேவைப்படுது இல்லையா? அப்போ இந்த வாக்குகள்லாம் அவங்களுக்கு போயிட்டு இருக்கே, இதை எப்படி தடுக்கிறது அப்படின்ற தீவிரமான ஆலோசனை பண்ணி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை இருக்கிறதுனால தானே நம்மளோட எதிர்கட்சி தரப்புக்கு இவங்க ஓட்டு போடுறாங்க. அப்போ அவங்களுக்கு ஓட்டே இல்லாமல் பண்ணிட்டா, குறிப்பாக முஸ்லீம்ஸ்களுடைய ஓட்டை இல்லாமல் பண்ணிட்டா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு இவங்க தீர ஆலோசித்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. அதுவும் எலெக்ஷன் கமிஷனை தன் கைக்குள்ளே போட்டுட்டு பண்ணுறாங்க. இது கிட்டத்தட்ட இந்த வேலை, அதாவது எலெக்ஷன் கமிஷன் இப்போ அறிவிச்சிருக்கு பார்த்தீங்களா, திடீர்னு வந்து நாங்கள் வந்து வாக்காளர் பட்டியலை வந்து ரொம்ப அவசர அவசரமாக தீவிரமாக அதை வந்து திருத்த பண்ண போகிறோம்னு இவங்க வந்து பீகாரோடைய எலெக்ஷன் நெருங்கின இந்த நேரத்தில் ஏன் பண்ணுறாங்க? அவங்க ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, இது பீகாருக்கு மட்டும் கிடையாது, குறிப்பா இப்ப இவங்க கொண்டு வராங்க பாத்தீங்களா, இது பீகாருக்காக இவங்க செய்யற வேலை கிடையாது, அது வெஸ்ட் பெங்காலுக்காக அவங்க செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, இவங்க என்ஆர்சியை வந்து எலெக்ஷன் கமிஷன் மூலியமா பின்வாசல் வழியா இவங்க வந்து கொண்டு வராங்க. மோடி அரசு இப்போ பொதுவாகவே என்ன பண்ணணும்னா எதையுமே நேர் வழியில கொண்டு வராது. அதாவது இப்போ புதிய கல்விக் கொள்கை எப்படி பிஎம்ஸ்ரீ ஸ்கூல் திட்டம் வழியாக நான் பின்வாசல் வழியாக கொண்டு வந்தாங்கன்னு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இந்த என்ஆர்சியை எலெக்ஷன் கமிஷன் மூலியமா வாக்காளர் பட்டியல் சரி பண்ணுறோம், சீர்திருத்தம் பண்ணுறோம், வீடு வீடாக போய் வாக்காளர் பட்டியலை வந்து நாங்கள் சரி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்காளர் பட்டியல் சரி பார்க்குறாங்க இல்லையா, இந்த இதில் ஒரு ஃபார்மை வந்து இணைக்கிறாங்க. அந்த ஃபார்ம் வந்து என்ன சொல்றாங்கன்னா டி இணைப்பு அப்படின்னு சொல்றாங்க. இந்த டி இணைப்பு தான் மிகப்பெரிய சர்ச்சையாக இப்போ வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, 2003க்குள்ளே நீங்கள் எல்லாம் வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் சேர்ந்துருச்சுன்னா நீங்கள் பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிட்டீங்க, உங்களுக்கு ஒன்றும் இல்லை. அதே நீங்கள் 2003க்கு அப்புறம் அதை நீங்கள் வாக்காளர் பட்டியலில் உங்களோட பேரை சேர்க்க போறீங்கன்னா அவங்க நான் இந்த நாட்டோடைய குடிமகன் அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. எதுக்கு ஓட்டு போடுறதுக்கு? நான் தான் இந்த நாட்டோடைய குடிமகன், நான் பாருங்க ஆதாரம் அப்படின்னு நம்ம போய் காட்டணும் அவங்க கிட்ட. சரி, அவங்க என்ன கேட்க போறாங்க? பொதுவாக பேன் கார்டு, ஆதார் கார்டு, அந்த கார்டு இந்த கார்டை தானே கேட்பாங்க, அதை கொடுத்துட்டு போனால் சரிதானே அப்படின்னா அதுதான் இல்லை. அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் 1987லேருந்து 2004 வரைக்கும் பிறந்த நபராக இருந்தா, அதாவது இப்போ அவங்களாம் என்ன வயசுல இருப்பாங்க, 21லேருந்து 39 வயசுக்குள்ளே இருப்பாங்க இல்லையா? இவங்களாம் இப்போ வந்து வாக்காளர் பட்டியலில் நீங்கள் வந்து சேர்க்க போறீங்க அப்படின்னா நீங்கள் சில ப்ரூஃப் கொடுக்கணும். அதாவது அந்த டி இணைப்புன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த இணைப்பில் சில தரவுகள் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டை கொடுங்க, ரெண்டாவது உங்கள் அப்பா அம்மாவோடைய பர்த் சர்டிஃபிகேட்டை கொடுங்க. அதாவது அப்பாதோ இல்லை அம்மாதோ மட்டும் கிடையாது, இது அல்லது அது கிடையாது, ரெண்டு பேரோடைய பர்த் சர்டிஃபிகேட்டும் எங்களுக்கு வேணும். எதுக்கு அவங்களோட பர்த் சர்டிஃபிகேட்? அதாவது அந்த பர்த் சர்டிஃபிகேட்ல அவங்க பிறந்த இடம் எங்க அப்படின்றது குறிப்பிடப்பட்டிருக்கும். அதை தான் அவங்க முக்கியமாக அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இவங்க பர்த் சர்டிஃபிகேட்டை கேட்குறாங்க. ஸோ இதை ஏன் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து இது பின்வாசல் என்ஆர்சி வந்து பின்வாசல் வழியாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ஆர்சினா ஃபர்ஸ்ட் என்னன்னு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை ஏன் அவங்க அப்படி சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சோம். என்ஆர்சினா என்னன்னா, 1971 இவங்க பங்களாதேஷ்லேருந்து சில பேர் இந்த போர் நடக்கும்போது அசாமுக்கு, மணிப்பூருக்கு, இந்த பக்கம் வெஸ்ட் பெங்கால் இந்த பக்கம் மாறி அப்படியே குடிபெயர்ந்து போயிடுறாங்க. அந்த போரை தாக்கு பிடிக்க முடியாமல், அந்த யுத்தத்தை தாக்கு பிடிக்க முடியாமல் அங்கே போயிடுறாங்க. அங்கே போனவங்க அங்கேயே அப்படியே செட்டில் ஆயிடுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, அதாவது பாஜக அரசு என்ன பண்ணுது, 1951 தான் சென்சஸ் எடுத்தோம், அதுக்கப்புறமா சென்சஸ் எடுக்கல, ஸோ நாங்கள் வந்து இதெல்லாம் சரி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 1971 மார்ச் 24க்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த மாதிரி அசாம்குள்ளே நீங்கள் குடியேறிந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதோடைய நள்ளிரவுலேருந்து அடுத்த நாள் நீங்கள் குடியேறிந்தீங்கன்னா நீங்களாம் இந்தியர்கள் கிடையாது. அதாவது 1971 ஏன் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் வந்து அங்கே போர் நடக்குது. அதாவது பங்களாதேஷில் போர் நடக்குது. அங்கேருந்து இவங்க வந்து அசாமு, மணிப்பூர், இந்த பக்கம் வெஸ்ட் பெங்கால், இந்த மாதிரி பக்கத்தில் இருக்க நாடுகளுக்கு இவங்க வந்து புலம்பெயர்ந்து போயிடுறாங்க. ஸோ இப்போது அவங்கக்கிட்ட இவங்க வந்து சில இது கேட்குறாங்க, தரவுகள் கேட்குறாங்க. நீ 1971க்கு முன்னாடியிலேருந்தே நீங்கள் இருக்கனா அதுக்கான அத்தாட்சியை கொடு. இப்போ என்ன அத்தாட்சி இருக்கும்? இப்போ தான் இவ்வளோ தூரம் நம்ம வந்து வளர்ந்துருக்கோம், முன்னேறி இருக்கோம், birth certificate, Aadhaar card, PAN card, ration card இதெல்லாம் வச்சுருக்கோம். அப்போ 1971 அவங்கக்கிட்ட என்ன வந்திருக்கும்? இப்போ நிலம் வச்சிருக்கு, இப்போ எனக்கு கிட்ட நிலம் இருக்குன்னா நான் வந்து இதை பாருங்கள், என்கிட்ட இந்த நிலம் இருக்குது, நான் காலங்காலமாக இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிடலாம். எனக்கு சொந்த வீடு இருந்தால் நான் சொந்த வீடு கொடுத்துடலாம். பர்த் சர்டிஃபிகேட் அந்த காலத்தில் யார்கிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இருக்கும் 1971? இப்போ எங்கள் அப்பா அம்மாக்கெல்லாம் பர்த் சர்டிஃபிகேட்டே கிடையாது. ஸோ அந்த மாதிரி 1971 இருக்கவங்ககிட்ட பர்த் சர்டிஃபிகேட்டு ஏதோ பல பல இதுகள் அவங்க கேட்டிருக்காங்க. இதெல்லாம் இல்லாத பட்சத்தில் நீங்கள்லாம் வந்து இந்த நாட்டோடைய குடியேறிகள் இல்லை, இந்தியாவுடைய குடியேறிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 1 இல்லை 2 இல்லை கிட்டத்தட்ட 19 லட்சம் பேரை வந்து இவங்க வந்து குடியுரிமை கிடையாது, இந்தியாவுடைய குடிமக்கள் நீங்கள் கிடையாதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 1955 சட்டப்படி இந்தியாவில் 5 வருஷத்துக்கு மேலே இருந்தாங்கன்னா அவங்க இந்த நாட்டோடைய குடியுரிமையை வாங்கிடலாம். இப்போ இவங்க இங்கே தான் ட்விஸ்ட் வைக்கிறாங்க. கரெக்ட், பங்களாதேஷ்லேருந்து வந்தாங்க, இங்கே இருந்தவங்களுக்கு வந்து நீங்கள் குடியுரிமை இல்லைன்னு சொல்கிறது கரெக்ட். ஆனால் அது அவங்க இன்னொரு ட்விஸ்ட்டு என்ன வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்து, சீக்கியம், பௌத்தம் இந்த மதம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மதத்தில் இருக்கவங்களெல்லாம் நாங்கள் வந்து இந்த நாட்டுடைய குடிமக்களாக ஏற்றுக்கிறோம். எது அந்த 19 லட்சத்தில் நீங்கள் இந்துவா, நீங்கள் சீக்கியரா, நீங்கள் பௌத்த மதமா, உங்களை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் இஸ்லாமியர்களை நான் இந்த நாட்டோடைய குடிமக்களா ஏற்றுக்க மாட்டேன். இப்போ 19 லட்சம் பேரையும் நீ அறிவிச்சிருக்கணும் நீ இந்த நாட்டோடைய குடிமக்கள் இல்லைன்னு. அது என்ன இந்துக்கள், பௌத்த மதத்தை சேர்ந்தவங்க, சீக்கிய மதத்தை சேர்ந்தவங்களா இந்த நீங்கள் வந்து இந்த நாட்டில் இருந்துக்கலாம், உங்களுக்கு குடிமை இருக்குது, குடியுரிமை இருக்குது. நீ முஸ்லீமா, நீங்கள் இருக்காத. ஒன்று இந்த அதாவது இந்த நாட்டை விட்டு நீ வெளியேறு, உன் நாட்டுக்கு போ. இல்லை அங்கே போக முடியாதா, இங்கேயே உங்களுக்கு வந்து ஒரு அகதிகள் முகாம் மாதிரி இருக்கும். இந்த தடுப்புச்சவர் போட்டு எல்லாத்தையும் ஒரு இடம் கட்டி வச்சிருப்பாங்க, அதுக்குள்ளே போய் நீ இருந்துக்கோ. உனக்கு வந்து ration card, PAN card, Aadhaar card எதையும் நாங்கள் கொடுக்க மாட்டோம். உனக்கு எந்த உரிமையுமே கிடையாது இந்த நாட்டில். நீ அங்கே தான் இருக்கணும், அங்கே தான் வாழணும். ஒன்று நீ நாட்டை விட்டு வெளியேறு, இல்லை நீ அகதி முகாமில் போய் உட்காந்துக்கோ, இவ்வளோதான், உனக்கு எந்த உரிமையும் கிடையாது, நீங்கள் வாழ்ந்துக்கலாம், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி. இதில் இன்னொன்று என்னன்னா, இதே மாதிரி தான் இலங்கை தமிழர்களுக்கும் அவங்க வந்து சொன்னாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ரெண்டு ஆகாது. ஒன்று இலங்கை தமிழர்கள், தமிழர்கள்னாலே ஆகாது, அது வேறு விஷயம். ஸோ இலங்கை தமிழர்களுக்கும் இதே மாதிரி நாங்கள் வந்து குடியுரிமை தரமாட்டோம்னு சொன்னாங்க. இப்போ முஸ்லீம்ஸ்க்கும் இலங்கை தமிழராக இருந்தாலும் நீ இந்துவாகவே இருந்தாலும் நீ இலங்கை தமிழர், அதனால உனக்கு தரமாட்டேன். இந்த பக்கம் முஸ்லீம்ஸ்க்கு தரமாட்டேன். ஸோ அந்த மாதிரி இந்த 19 லட்சம் பேரில் 7 லட்சம் பேரை வந்து இஸ்லாமியர்கள்னு சொல்லி இப்போ வந்து அங்கே அடைச்சி வச்சிருக்காங்க. மீதி பேரை வந்து இவங்க ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா அவங்களாம் இந்துக்கள், சீக்கியர்கள், முஸ்லீம்கள். ஸோ இதுதான் என்ஆர்சி. இந்த என்ஆர்சியை இப்போ நேரடியாக அவங்க பண்ண முடியாது. பண்ணாங்கன்னா இப்போ தேர்தல் வர சமயத்தில் இவங்களுக்கு கட்சிக்கு ஒரு கெட்ட பேர், பாரு இந்த மாதிரி சமயத்தில் இப்படி பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் காலகாலமாக இருக்காங்க, அவங்க போய் இப்படி பண்ண முடியாது அப்படி பண்ணால் ஒரு நெகட்டிவ் நேம் இவங்களுக்கு வந்துடும். ஸோ அப்போது இதை நேரடியாக பண்ணலன்னா வேற என்ன பண்ணலாம், மறைமுகமாக பண்ணலாம். மறைமுகமாக என்ன அப்படின்னா, நான் வந்து தேர்தலுக்கு வந்து வாக்காளர் பட்டியல் சரி பார்க்குறேன், நீங்கள் எந்த வருஷம் பிறந்தீங்க சொல்லுங்க இப்படின்னு உங்களுடைய தரவுகளை எடுக்கிறதா நான் இது வரைக்கும் பார்த்துருக்கேன். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் ஏன் 1987லேருந்து 2004 பிறந்தவங்களை மட்டும் நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்க? அதுவும் அவங்களோட பெற்றவங்க யார், 1987ல பிறந்தவங்களுடைய அப்பா அம்மாக்கு, அப்போ அவங்களுக்கு எந்த வருஷமா இருப்பாங்க, அவங்க கிட்டலாம் இந்த மாதிரி தரவுகள், அதாவது பர்த் சர்டிஃபிகேட் இருக்குமா, ஏன்னா பர்த் சர்டிஃபிகேட்ல அவங்க எந்த இடத்துல பிறந்தாங்க அப்படின்ற அந்த டீட்டெயில் இருக்கும். இப்போ இந்த டீட்டெயில் வச்சு இவங்க இந்த மாநிலத்தில் அதாவது இங்கே பிறக்கல அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. இப்போ அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இவங்க வடிகட்டுவாங்க. இப்போ இந்த பர்த் சர்டிஃபிகேட் வச்சு இவங்க அப்பா இப்போ நான் இருக்கேன், எங்கள் அப்பா என்ன அவரோட பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு, இல்லை இருந்தும் கொடுக்குறாரு, இல்லை இருக்கிறவங்க கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். அப்படி கொடுக்கும்போது அதில் வந்து அவர் வந்து பங்களாதேஷை சார்ந்தவர்னு இருந்ததுன்னா அப்போ உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை இவங்க வந்து இந்த நாட்டோட குடியேறி கிடையாது, ஆக நான் இந்துவாக இருக்க பட்சத்தில் என்னை உள்ளே சேர்த்துவாங்க. இதே நான் ஒரு முஸ்லீமாக இருந்தால் நீ முஸ்லீமு, நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு வெளியேறு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன ஆகுது, முஸ்லீம்ஸ் எல்லாரையும் வடிகட்டி நீங்களாம் ஓட்டு போட உங்களுக்கு உரிமை கிடையாது, நீங்கள் போய் அகதி முகாமில் இருங்க, இல்லை நாட்டை விட்டு வெளியேறுங்க அப்படின்ற வேலையை கொண்டு வருவாங்க. இப்போ வெஸ்ட் பெங்கால் முதல்வர் என்ன சொல்றாங்கன்னா, இது முழுக்க முழுக்க பீகாருக்காக இவங்க பண்ணலை, வெஸ்ட் பெங்காலுக்காக தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க ரொம்ப குறிப்பிட்டு சொல்றாங்க, இந்த வெளிநாட்டுல இருந்து வந்தாங்க பார்த்தீங்களா குடியேறிகள், அவங்க நாங்கள் வெளியேற்றுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 1971லே குடியேறினவங்களுக்கு யார் யார் எந்தெந்த மாநிலத்திலேருந்து வந்தாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சி அவங்கள குறிப்பாக முஸ்லீம்ஸ் இருந்தால் அந்த முஸ்லீம்ஸில் ஓட்டு போட விடாமல் இங்கே இங்கே இரு, ஆனால் நீ ஓட்டு போடாத. அவங்களோட ஓட்டு யாருக்கு விழப்போகுது? எதிர்கட்சிக்கு விழப்போகுது. இப்போ எதிர்கட்சிக்கு ஓட்டே விழலைன்னா ஆல்ரெடி எனக்கு வந்து போடுறவங்க போட்டுட்டு தான் இருக்க போகிறாங்க. அவங்களோட ஓட்டை நான் கம்மி பண்ணணும். அவங்களோட ஓட்டை கம்மி பண்ணால் அவங்களுக்கு ஓட்டு போடுறவங்களுக்கு ஓட்டு இல்லாமல் பண்ணணும். ஸோ இதை மற்ற மாநிலத்துக்கும் இவங்க வெறும் விரைவில் பண்ணுவாங்க. அதுவும் குறிப்பாக பாஜக எங்கெல்லாம் கால் ஊன முடியலையோ அங்கெல்லாம் பண்ணுவாங்க. அவங்க ஏன் வெஸ்ட் பெங்காலை டார்கெட் பண்ணுறாங்க? அங்கேருந்து நிறைய பேர் குடிபெயர்ந்து இங்கே வந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது, பல தரவுகள் அங்கே இருக்காது, யார்கிட்டுமே வந்து பர்த் சர்டிஃபிகேட் இருக்காது. இதே மாதிரி ஏழை படிக்காதவங்க, கிராமவாசிகள், அவங்களாம் அந்த காலத்து ஆளுங்கலாம் எங்கேருந்து பர்த் சர்டிஃபிகேட் போவாங்க? சிட்டிக்குள்ளே இருக்கவங்களே பல பேர் வந்து வச்சிருக்க மாட்டாங்க. இப்போ அந்த கிராமத்து ஆளுகள் இங்கேருந்து வேலை மாநிலத்தில் போய் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய வாக்குகள்லாம் இல்லாமல் பண்ணுறதுக்கான வேலையை தான் பாஜக இறங்கி செய்து. ஒன்று அவன் இப்படி சொல்லுவான், உங்களுக்கு ஓட்டுரிமை கிடையாதுன்னு, இல்லை நீ நிரூபிச்சிடுவா அதுக்கப்புறம் நான் உனக்கு வந்து ஓட்டுரிமை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இவங்க எங்கே போய் நிரூபித்து நான் இன்னாருக்கு தான் பிறந்தேன், இந்த ஊரில் எங்கள் அப்பா இருந்தார் அப்படின்னு நிரூபித்து கொண்டு வரதுக்குள்ள 10 வருஷம் ஓடிடும். அதுக்கப்புறம் யார் ஆட்சிக்கு வந்தால் எனக்கு என்ன, யார் ஆட்சிக்கு வரலன்னா எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் மோடி அமித்ஷா யோசிப்பாங்க. அவங்க இருக்க வரையும் அவங்க தான் அந்த ஆட்சியை வந்து கொண்டு போகணும் அப்படின்னாங்க. இப்போ காங்கிரஸ் இதில் என்ன கேள்வி எழுப்புதுன்னா, அப்போ நீங்களே ஒத்துக்கிறீங்க வாக்காளர் பட்டியல் வந்து சரியா இல்லை, அப்போ இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் எல்லாம் வாக்காளர் பட்டியலை ஏன் நீங்க சரி பார்க்கல? அப்போ சரியில்லாத வாக்காளர் பட்டியலை வச்சுட்டு தான் நீங்க என்ன பண்ணியிருக்கீங்க, இது வரைக்கும் நடந்த தேர்தலை நடத்தியிருக்கீங்க. ஏன் இப்போ இந்த வேலையில நீங்க இறக்கீங்கன்னா, ஏன்னா அடுத்து வரப்போறது வெஸ்ட் பெங்காலோடைய தேர்தல். வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி அவர்களுக்கு யாருடைய வாக்குகள் அதிகமாக போய் விழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தலித்து, சிறுபான்மையினர், குறிப்பாக இஸ்லாமியர்கள், இவங்களோட ஓட்டுகள் தான் அதிகமாக அந்த அம்மையாருக்கு விழுது. அதனால தான் வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தப்ப கூட பிஜேபி தரப்புல அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இவங்க ஆப்ரேஷன் சிந்தூரை கூட மதிக்காம ஓட்டுக்காக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இஸ்லாமியர்களுக்கு பேசினாங்க. ஏதோ இந்தியாவில் இருக்க இஸ்லாமியர்கள் தான் போய் அங்கே வந்து தாக்குதல் பண்ண மாதிரி அவங்க வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி ஒரு பிம்பத்தை. பாஜகவுடைய வேலையே என்னன்னா, முஸ்லீம்ஸ்கெல்லாம் தப்பானவங்க, முஸ்லீம்ஸ்கெல்லாம் இந்துக்கள் எதிரானவங்க, முஸ்லீம்ஸ்கெல்லாம் இந்த நாட்டோடைய குடிமகன்கள் கிடையாது அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பிரச்சாரம் செய்யறது. அவங்களுக்கு அரணா யாராவது நின்று பேசினா அவங்களாம் வந்து இந்துக்களுக்கு எதிரானவங்க. இப்போ திமுக வந்து இஸ்லாமியர்களுக்கோ சிறுபான்மையர் தலித்துக்கோ ஆதரவாக நின்று பேசினா அவங்க இந்துக்கள் எதிரானவங்க, இந்துக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க. அண்ணாமலை சொன்னாரு, இங்கே நிறைய முஸ்லீம்ஸ்கள் அதிகமாயிட்டே இருக்காங்க, அதனால நீங்க அந்த மதத்துக்கு போகாதீங்க. இங்க நீங்க இந்து மதத்துல சரிசமமான ஒரு சமநிலையை கொடுத்திருந்தா ஏன் அந்த மக்கள் முஸ்லீம் மதத்துக்கு போறாங்க? இப்ப அவர் சொன்னார்ல அண்ணாமலை, யாரும் அந்த மதத்துக்கு மாறாதீங்க அப்படின்னு சொன்னாங்களே. இப்ப நான் சொல்றேன், உன் பொண்ணு இப்ப நீயும் இந்து தான் நானும் இந்து தான், ஆனா நீ வேற கேஸ்ட் நான் வேற கேஸ்ட். இப்ப என் வீட்டு பொண்ணை நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன் வீட்டு பொண்ணை எனக்கு பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துப்போமா? முடியாதுல்ல.
ஆனால் நீ இந்து ஒன்றா இருக்கணும். ஏன் ஒன்றா இருக்கணும்? ஓட்டு போடணும், எனக்கு இந்துன்ற இடத்துலேருந்து ஓட்டு போடணும். ஆனால் கடைசி வரையும் நீ என்ன ஒன்றா பார்க்க மாட்டே. இப்போ நீ போகிற கருவறைக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட சமூகம் கருவறைக்குள்ளே போகுது, நான் போக முடியுமா? சரி கருவறை வேணாம், நீ போகிற கோயிலுக்குள்ளே நான் போக முடியுமா? போக முடியாது. ஆனால் நம்மளாம் இந்துக்கள் ஓட்டு பாஜகவுக்கு போடணும். எங்கேருந்து இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியில் இவங்க பாஜக கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ ஓட்டுக்காக மக்களை சாதி ரீதியாக மத ரீதியாக பிரிக்கிறது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவங்களுடைய வாக்குகள் வந்து இல்லாமல் பண்ணுறதுக்கான வேலையை தான் இப்போ எலெக்ஷன் கமிஷனை வச்சு என்ஆர்சியை மறைமுகமாக பின்வாசல் வழியாக இவங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. மம்தா பானர்ஜி அவர்கள், நான் இந்த முதல்வராக, இந்த மாநிலத்தோட முதல்வராக அபாயத்தை வந்து எச்சரிக்கிறேன். இதே மாதிரி மற்ற மாநில முதல்வரும் குறிப்பாக எதிர்கட்சி தலைவரும் என்ன பண்ணணும்? எதிர்க்கணும். இல்லைன்னா இவங்க நம்ம தலையில மிளகா அரைச்சிட்டு போயிடுவாங்க. ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய நேரம் இது. இஸ்லாமியர்களை ஒட்டு மொத்தமாக இல்லாமல் அழிக்கிறதுக்கான வேலையை, அதாவது அவங்க இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு எந்த உரிமையுமே இருக்காது. நீ இருந்துட்டு போ, இருக்கிற வரையும் உயிரோட இருக்கிற வரையும் இருந்துட்டு போ அப்படின்ற மாதிரி கொண்டு போய் கட்டத்தில் அந்த முகாமுக்குள்ள அடைச்சி வச்சு அவங்களை இல்லாமல் பண்ணிடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ராஷ்டிர ஜனதா தள கட்சி இருக்கு பார்த்தீங்களா, இந்த கட்சியோட ராஜ்யசபா எம்பி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, டு இன்விசிபிள் the people, அதாவது இந்த குறிப்பிட்ட சமூகம் சேர்ந்தவர்கள், அதாவது சிறுபான்மையினர், பிற்படுத்தப்பட்டோர், தாழ்ந்த, அதாவது தலித் சமூகத்து மக்கள்லாம் இன்விசிபிள், காணாமல் போகிறதுக்கான வேலையை தான் பாஜக செஞ்சுட்டு இருக்கு. ஸோ இது வந்து சிறுபான்மையருக்கு விடப்பட்ட எச்சரிக்கை பண்ணி அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லாமல் போனால் அவங்களை இருக்கிற இடம் தெரியாமல் மாற்றிடுவாங்க. இப்போ பாஜகவுடைய குறிக்கோள் என்னன்னா, ஒன்று எனக்கு ஓட்டு போடு, இல்லையா இனி வந்து ஓட்டு போடுறதுக்கான தகுதியே இல்லாமல் போயிரு, இல்லை நீ நாசக்கடா போயிருந்து ஏதோ ஒன்று போ. ஒன்று எனக்கு ஓட்டு போடுறவன் இந்த நாட்டில் இருக்கணும், அவன் இந்துவாக இருக்கணும். அதுக்கப்புறம் நீ ஓட்டு போடாதவன்லாம் முஸ்லீமோ இல்லை வேறு மதத்தை சேர்ந்தவனா இருந்தால் நீ இந்த நாட்டில் இருக்கலாம், ஆனால் செல்லா காசாக இருக்கணும். உனக்கு ஓட்டு உரிமை கிடையாது, ரேஷன் கிடையாது, பேன் கார்டு கிடையாது, நீ இருக்கலாம், வாழலாம், அவ்வளோதான். அந்த மாதிரி தான். இல்லை அதுக்கு மேலே முடியலையா உன் நாட்டுக்கு போ அப்படின்ற மாதிரி இவங்க பேசுவாங்க. ஸோ பாஜக ரொம்ப மோசமான ஒரு வேலையில இறங்கியிருக்கு. இதை வெளியே கொண்டு வந்திருக்காங்க மம்தா பானர்ஜி அவர்கள். காங்கிரஸும் இதுக்கான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கு. இன்னும் இது மற்ற மாநிலங்களுக்கு வரும்போது இது நாடு முழுக்க மிகப்பெரிய பிரச்சனை. அதாவது நாடு முழுக்க இருக்க சிறுபான்மையர் இஸ்லாமியர்களுக்கு ஒரு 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 அபாயத்தை ஏற்படுத்துறதுக்கான வேலையில பாஜக ரொம்ப ரொம்ப சைலண்டாக அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம எல்லாம் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். மக்கள் இதை வந்து அவ்வளோ எளிதில் விட்டுட்டோம்னா நாடை நாசக்காடாக ஆக்கிடுவாங்க. ஸோ தேர்தல் நெருங்குற இந்த நேரத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.